சானா Meenakshi பாடியது. அருணாசல புராணத்தை பற்றி கேட்டால், மனுஷன்னு பிறந்தால், மனுஷன்னு பிறவி எடுத்தால் மணிப்பறவை எடுத்து திருவாரூரில் பிறக்கணும். திருவாரூரில் பிறந்தார்க்கு முட்டி, திருவாரூரில் பிறக்கணும். சிதம்பரத்தை தரிசனம் பண்ணணும். திருவண்ணாமலையை நினைக்கணும். காசியில் இறக்கணும். இது நாலு வேணும் மனுஷனு பிறவி எடுத்தால். இது நாலு எல்லாருக்கும் அமையாது, எல்லாருக்கும் கிடைக்காது. நம்மளை பெற்றோர்கள் முன்னே நமக்கு முன்னே போய் நம்ம பிறக்காதுக்கு முன்னே அந்த ஊரில் திருவாரூரில் வசதி வாய்ப்போடு இருந்து நம்ம பிறந்தால் திருவாரூரில் பிறக்கலாம். நம்ம இறக்கும்போது நம்ம சாகு எவ்வளவு நாள் இருந்தாலும் இருந்துட்டு அங்கே போய் இருந்து நம்ம இறக்கும்போது சாகும்போது காய்ச்சல் போய் இருக்கணும். அப்போ தான் காய்ச்சல் இறக்க முடியும். அதுவும் எல்லாருக்கும் அமையாது, எல்லாருக்கும் அமையாது. நம்ம சிதம்பரத்தை போய் தரிசனம் பண்ணணும். நம்ம போய் சிதம்பரத்தை தரிசனம் பண்ணால் எல்லாருக்கும் வாய்ப்பு அமையாது. அந்த சிதம்பரத்தை கூட்டு விட்டு அமையும். திருவண்ணாமலையை நினைக்கலாம், அது எல்லாருக்கும் முடியும். திருவண்ணாமலையை நினைக்கிறதுக்கு எல்லாருக்கும் எல்லோரும் இருந்திருப்புன்னு நினைக்கலாம், போயும் கும்பிடலாம், வீட்லேயும் கும்பிடலாம். அண்ணாமலை அருணாச்சலம்னு எந்த நேரமும் நினைக்கலாம். அதனால மனு ஜென்மம்னு பிறந்தால் திருவாரூர் திருவண்ணாமலையை எந்த நேரமும் அருணாச்சல ஈஸ்வரர் நினைக்கணும். நம்ம உயிர் போகும்போது எவ்வளவு நாள் இருந்து எவ்வளோ வயசாகியும் நம்ம உயிர் போகும்போது யாருக்கும் எமவாதை இல்லாமல் உயிர் போகாது. இப்போ ஒரு சேதிக்கு தடுமாறி விழுந்தாலும் கூட என்ன சொல்லுவாங்க, ஐயோ அப்பா உயிர் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர் போகிறத யார் பார்த்தா யார் அவங்களுக்கு தெரியும்? தெரியாது. ஏன்னா அவ்வளோ அவங்களே இருக்கிறது. உயிர் போகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. உயிர் போகிறத யாரும் பார்த்ததும் இல்லை, தெரியவும் தெரியாது. அந்த மாதிரி நம்ம மரண காலத்தில் நம்ம சாகும்போது யமன் வந்து நம்மளை துன்ப துன்பப்பட்டுவான். யமன் வந்து பயமுறுத்துவான், துன்பப்பட்டுவேன், அடிப்பேன், உரைப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அதுக்காக நம்ம அருணாச்சலத்தை பற்றி, அருணாச்சலம் ஈஸ்வரனை பற்றி நம்ம என்றைக்கே நல்லா இருக்கும்போது, நம்ம சாக போகிற காலத்தில் முடியாமல் இருக்கும்போது பேச முடியாமல் இருப்போம். அந்த நேரத்தில் அருணாச்சலம் யாரும் சொல்ல யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளால் சொல்ல முடியாது, நினைக்க முடியாது. நினைவு வர்றது ஐயோ அப்பான்னு தான் நினைப்போம், சாண்டவன் நினைக்க வராது. நம்ம நல்லா இருக்கும்போது என்றைக்கும் அண்ணாமலையாரே அருணாச்சலம் அருணாச்சல ஈஸ்வரான்னு என்றைக்கு நினச்சோம் கும்பிட்டு சாக போகிற காலத்துல எனக்கு நல்ல மரணம் கிடைச்சோணும், நீ எவன் வந்து என்னை துன்பப்பட்ட வர்றக்குள்ளே என் வராமே நீ வரணும் என் பக்கத்தில் அப்படின்னு நினச்சி கும்பிடணும். அதுதான் அருணாச்சல ஈஸ்வரரை பற்றி பாடிய பாட்டு பத்து சொல்லியது. சொல்ல போகுது சானால் Meenakshi சொல்லியது.
என்ன சொல்ல, நிலவாயி மூலம் நிலையான நேசம் நெசரூபமான வடிவேல் மனமாகை மூடி அறிவுங்களங்கி மனமுண்டலண்டி வெகுவாய் என ஓடிருந்து அவதிகளாகி எமதூதரோடி வருமுன் மனவேகமாக அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்ற அருகே. கைலாச மேரு அயிலாறு வீடு கரைகொண்ட பிள்ளை ஒருவர் செயல்வான சோதி விளையாடு வீடு தெரியாறு சிந்தையதனால் பயிரான கொம்பின் பசுங்காயமாகி பழமாவுருண்டு விழுமுன் மயிலாடும் சோலை அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்ற அருகே. நரியோடு தும்பை முடிமீதில் அணைந்த பரியோடு ரெண்டு உமைவாகம் கொண்ட பரனே ஒநாம மரகன் விதிநாதர் ஏவ யமதூதர் வந்து வெகுவாறு செய்து விடுமுன் மனவேகமாக அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்ற அருகே. உற்றாரும் இல்லை உறவில்லை யாரும் உர சொல்லி யாரும் வருவோ பெற்றாரும் இல்லை மறைதேடி அன்போ பிராணே பொனாம மரகன் கற்றோர் உரிக்க வரமே அருள்வீர் கைலாச வாசகருவீர் மற்றாரும் இல்லை அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்ற அருகே. உரைதங்கி நின்ற உலகெங்குமாகி உருவான வேத வடிவேல் கரைகன்ற பிள்ளை வெகுகோடி காலம் கலிகாலமானாரினால் இறை தேடி ரொம்ப பசியாமே நின்று இருகண்மயங்கி விழுகின்ற போது மறைதங்கி நிற்கும் அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்றனருகே. கொங்கைக்கு ரொம்பை தனமீதில் ஆசை கொடியான மோரம மோகமதினால் சங்கற்பம் என்று அறியாத வீணர்கள் ஆவி தடுமாறி கீழே விழுகின்ற போது திங்கக்கொழுந்து சடமேல் தரித்த சிவனே உநாம மரகன் மங்கைச்சலங்கி அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்றனருகே. ஆதிமூல வட்டம் அதிலாறு திட்டம் துடியான சக்தி சிவஞான சோதி சுகமே எனக்கருளுவீர் அடியார்கள் உள்ளம் தெளிவாகி நின்ற அரணே ஒனாம மரகன் மதியே உணர்ந்து அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்றனருகே. சூடாடி நின்ற சுகசோத்திரமான சுகமான வேத வடிவேல் பாதாடி கேசம் உடலோடு ரெண்டு பசுங்காடி ஆடு நடனம் வேதாவியாடு நதியாட மூவர் விளையாடி நின்ற பொருளே வாதாடி நிற்கும் அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்றனருகே வரவேணும் என்றனருகே. உருவான காயம் அதிர்விந்து நாதம் உதரங்கலந்த சயிரம் கருவாலுரிட்டு பூமியில் வந்து கவலேறு சட்டு மறியேன் குருவான வாசி சிவஞான சோதி குருவே உநாம மரகன் மதியே உணர்ந்து அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் என்றனருகே.
பணிகின்ற கோயில் அணிகின்ற நீரு பசியார சோறு தருவாய். தாளாத கோபம் உடலோடு ரெண்டு தளர்கின்ற காயம் விழுகின்ற போது குருவான வாசி சிவஞான சோதி குருவே புனாமரகன் மதியே உணர்ந்து அருணாசல ஈஸ்வரர் வரவேணும் எந்த அருகே. அடுத்தருடைய பிரியாணி உமர்க்கு வநீர் அலறு புனர் ஆட்டுவார் யார்? தொடுப்பதற்கு திரளர் உன் திருமுடிக்கு மணிமாலை சுட்டுவார் யார்? கருத்தலங்கு மகத்தானே கதிகலண்டி மணித்து இவன் காட்டுவார் யார்? எடுத்தறிஞ்சு பூசை செய்ய இதங்கீழோர் லிங்க வடிவெடுப்பா என்றார். அண்ணாமலை அருணாசலம் உண்ணாமலை உமையாளுடைய அண்ணாமலை அருணாசலம் அரகரா அத்தனை லிங்கம் ஒன்றா சேர்ந்து அண்ணாமலையே அரோகரா முத்தி என்னும் போரே வந்த அருணாசலமே சதாசிவா. என்ன?